Jai Shriram, Har Har Mahadev. நம்மளோட குஜராத் யாத்திரையில் இன்னைக்கு 4வது நாளில் இருக்கோம். சோம்நாத்லேருந்து கிளம்ப போகிறோம். நேற்று போய் ஜோதிர்லிங்க தரிசனம் ரொம்ப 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 அருமையாக போய் சோமநாதரை கண் குளிர யாத்திரிகளை கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு வந்தோம். சோம்நாத் உள்ள கோவிலுக்குள்ளே ஃபோன் அலோடு இல்லை, லைட் ஷோ அது இதுன்னு எல்லாமே பார்த்துட்டு மனசு முழுக்க நிறைஞ்சு இப்போ சோம்நாத்லேருந்து கிளம்பி அடுத்த ஜோதிர்லிங்கம் பார்க்குறதுக்கு நாகேஸ்வரம் துவாரகாவை பார்க்குறதுக்கும் கிளம்பிட்டோம். யாத்ரிகள் எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்து ஒரு 200 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போக இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் போலோ சோம்நாத் மகாதேவ் கி ஜெய். Her her Mahadev, her her Mahadev, her her Mahadev. Jai Shriram, Har Har Mahadev. நாங்கள் வந்து சோம்நாத்ல இருந்து கிளம்பி துவாரகாவை நோக்கி போயிட்டுருக்கோம். துவாரகால தான் நமக்கு வந்து நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் இருக்கு. இன்னைக்கு நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்ணிடுவோம். சுதாமா வந்து கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்த இடம் அதெல்லாம் பார்க்க போறோம். நேத்து வந்து சோம்நாதருடைய தரிசனம் பார்த்தோம். நான் வந்தோடனே போய் ஃபர்ஸ்ட் நாளே போய் சோம்நாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். அடுத்த நாள் நேத்து போய் யாத்ரிகளை கூட்டிட்டு போய் சோம்நாதர் தரிசனம் பண்ணோம். சோம்நாத்ல உள்ள வந்து ஃபோன் அலோடு கிடையாது. நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் சோம்நாத் கோவில்ல உண்டு, நிறைய புரோட்டோகால்ஸ் உண்டு. ஃபோன்ஸ் நம்மளால எடுத்துட்டு போக முடியாத காரணத்தினால அங்கிருந்து உங்களுக்கு வந்து எந்த பதிவுமே கொடுக்க முடியல. ஒரு சோம்நாத் கோயிலுடைய தர்ஷன் வந்து ஒரு மிகப்பெரிய எமோஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு தர்ஷன் பண்ணிட்டு வந்தோம். எல்லா ஜோதிர்லிங்கம் போகும்போதுமே நம்மளுக்கு ஒரு எமோஷ்னலா ஒரு பாண்ட் இருக்கும், ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஆனா இங்க சோம்நாத்ல சம்வாட் மோர் ஸ்பெஷல். அதுக்கு முக்கியமான காரணம் ஃபோன் அலோ பண்ணாதது. ஃபோன் அலோ பண்ணியிருந்தா கூட நம்மளோட கான்சென்ட்ரேஷன் முக்காவாசி நேரம் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுலையும் அந்த வீடியோஸ் எடுக்கிறதுலையும் இதுல தான் நமக்கு இருந்திருக்கும். நம்மளை ஃபுல்லா அந்த சோம்நாதருடைய கனெக்ட் பண்ற மாதிரி ஃபோன் இல்லாம உள்ள போனதுல ரொம்ப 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 கனெக்ட் பண்ண முடிஞ்சது. அதுலயும் முக்கியமா ஒரு 7:45க்கு லைட் ஷோ ஒன்று பண்றாங்க சோம்நாத் கோவில்ல. இங்க இந்த ஜோதிர்லிங்கம் எப்படி வந்தது, யார் யாரெல்லாம் இந்த ஜோதிர்லிங்கத்துக்கு மேல பக்தி பண்ணாங்க, இந்த ஜோதிர்லிங்கம் வந்து எப்படிலாம் வந்து முகலாயர்களால தாக்கப்பட்டுச்சு, திரும்பி எப்படி அதை வந்து புனர்தானம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 hour light show வந்து அந்த சோம்நாத் கோபுரத்துல வந்து காட்டுறாங்க. அதை வந்து வார்த்தைகளாலலாம் வர்ணிக்க முடியாது. It is in Hindi, but நம்ம கூட இருக்கிறவங்க மூலியமா we can translate and அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதை வந்து வார்த்தைகளால சொல்லவே முடியாது. சோம்நாத்துக்கு யார் வந்தாலும் அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாதீங்க. 7:45க்கு ஸ்டார்ட் பண்றாங்க அந்த லைட் ஷோ.
நிறைய பேருக்கு வந்து நம்ம ஹிஸ்டரி தெரியாம போய் பார்க்குறோம். ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டு, அதுவும் அந்த இடத்துல இருந்து அந்த ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கும்போது சம்வாட் உள்ளுக்குள்ள இருந்து ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு கனெக்ஷன்ஸ் வருது. எல்லாரும் சோம்நாத் வந்தீங்கன்னா நிச்சயமா அந்த லைட் ஷோ வந்து பாருங்க. அதுக்கு வந்து 6 o'clock நீங்க போய், சாரி 4:30 to 5 o'clock நீங்க போய் கியூல நின்னீங்கன்னா தான் உங்களால டிக்கெட் வாங்க முடியும். 6:30க்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்க வந்து 4:30 to 5 o'clock போய் அந்த கியூல நின்று டிக்கெட் வாங்கிட்டு அந்த லைட் ஷோவை பாருங்க. லைட் ஷோ பார்த்துட்டு அதோட அப்படியே போய் சோமநாதரை போய் தரிசனம் பண்ண போனோம். ஜோதிர்லிங்கத்துல முதலாவது ஜோதிர்லிங்கமா சோமநாதரை நம்ம கருதுறோம். சோமநாதர் வந்து முதலாவது ஜோதிர்லிங்கமா கருதப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவரை பார்க்கும்போது அது சில விஷயங்கள்லாம் நீங்க நேர்ல வந்து நம்ம என்னதான் வீடியோ மூலியமா உங்களுக்கு பதிவு கொடுத்தா கூட நீங்க நேர்ல வந்து உங்க கண்ணால பார்த்து உணர்ந்தா மட்டும்தான் சில விஷயங்களை வந்து உங்களால உணர முடியும். இருந்தா கூட எத்தனையோ பேரால யாத்திரைகளுக்கு வர முடியாம இருக்கும். உங்க எல்லாருடைய சார்பாகவும் இந்த சோம்நாத்ல இருந்து இப்பதான் கிளம்புறோம். சோமநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம், நீங்க எல்லாருமே வரணும். நம்ம ஹிந்துவா பிறந்த ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான ஆலயங்களுக்கு வந்து நிச்சயமா தரிசனம் பண்ணிட்டு போகணும். எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த மாதிரி ஆலயங்களை நம்மளுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கு. இதுக்கு பின்னாடி எத்தனை பேரோடைய போராட்டம், எத்தனை பேருடைய உயிர் தியாகங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பண்ணி இன்னைக்கு நம்ம ஒரு கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்றதுக்கு நம்மளுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காங்க. நிறைய ஹாலிடே டைம்ஸ்ல வேற வேற இடங்களுக்கு குழந்தைங்களை கூட்டிட்டு போங்க. ஆனா வருஷத்துல ஒரு ஹாலிடேக்காவது நீங்க இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் யாத்திரைக்கு உங்களோட குழந்தைகளை கூட்டிட்டு வந்து நம்ம சனாதன தர்மம்னா என்ன அப்படின்னு கத்து கொடுங்க. அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஜோதிர்லிங்க யாத்திரைகளுக்கு வாங்க, சக்திபீட யாத்திரைகளுக்கு வாங்க, திவ்ய தேச யாத்திரைகளுக்கு வாங்க. நம்மளுடைய ஹிந்து சனாதன தர்மம், நம்மளுடைய இந்தியா இன்கிரெடிபிள், இன்கிரெடிபிள். எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சோம்நாதருடைய அருள் கடாட்சம் உங்க எல்லாருக்குமே கிடைக்கட்டும். சோம்நாத் கோவிலே ஓல்டு சோம்நாத் அண்ட் நியூ சோம்நாத்னு 2 கோவில் இருக்கு. நிறைய வீடியோ வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் வரனால நிறைய வீடியோ அந்தந்த இடத்துல இருந்து என்னால் எடுக்க முடியல. Because எனக்கு அதை பர்சனலாக நான் பார்க்கணும், கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவு பதிவு பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். லைவா வந்து நீங்க எல்லாத்தையும் உங்க கண் கொண்டு பாருங்க. ஹர்ஹர் மகாதேவ், ஹர்ஹர் மகாதேவ், ஹர்ஹர் மகாதேவ். எப்படி இருந்ததுமா சோம்நாதோடைய தரிசனம்?
இது வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பயணம். நான் கனவுல கூட இப்படி நான் ஜோதிலிங்கம் எல்லாம் பார்ப்பேன்னு தெரியல. இவ கூட ஃபேஸ்புக்ல ஒரு நான் பார்த்த இடத்துல தான் கண்டுபிடிச்சிட்டு நான் அதை கனெக்ட் பண்ணி இப்ப இவோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப இது முடிய நான் உஜ்ஜயினுக்கு போக போறேன், அது முடிய காசிக்கு போக போறேன். நிறைய நான் மார்ச்ல தான் திருப்பி எங்களோட ஊருக்கு கனடாக்கு போறேன். அதுக்கு முதல் நான் இவோட எங்கெங்க போக முடியுமோ அத்தனையும் போவேன். இது எனக்கு கிடைச்சது பெரிய ஒரு வரப்பிரசாதம்.
நிச்சயமா நம்மளோட மா கங்கா டூரிசத்துல ஜனவரி 9, அதாவது ஜான்வரி மாதம் 6ஆம் தேதி உஜ்ஜைன் யாத்திரைன்னு சொல்லியிருந்தேன். ஒரு சின்ன ரொம்ப நம்ம கூட வர ரெகுலரா டிராவல் பண்ற ஒரு யாத்திரி, அவங்களுக்கு வந்து 9th வந்து யாத்திரை பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்ன காரணத்தினால 9th நம்ம வந்து மாத்திருக்கோம். உஜ்ஜைன் யாத்திரை வந்து ஜான்வரி 9th நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் புக்கிங் ஆயிடுச்சு. இன்னும் 2 சீட்ஸ் தான் வேக்கன்ட் இருக்கு. உங்க யாருக்காவது எங்க கூட கை கோர்த்து வரணும்னு இருந்தா Maa Ganga Tourism நம்பருக்கு கால் பண்ணுங்க. சார், எப்படி இருந்தது சோம்நாதருடைய தர்ஷன்?
எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த லைஃப் ஷோவில் அவங்க ஒரு விஷயம் வந்துட்டாங்க. கிருஷ்ணருக்கு வந்து இதுவான இடம், என்னது முத்தியான வைகுண்டம் போன இடம்.
ஆ ம்
இங்கே அரியும் சிவனும் ஒன்றுன்னு சொல்லி அதுவும் இங்கே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது.
ம் ம்
எங்கள் ஜோதிலிங்கத்தில் இருந்தாலும் அரியும் சிவனும் ஒன்றுன்னு ஒரே இது உள்ள இருக்கிற இதுங்க.
ம் ம் Thank you, thank you. நான் மறந்ததை நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க.
Thank you.
ஆக்சுவலா எப்படி வந்து காஷி வந்து சிவா விஷ்ணு சேத்திரம்னு சொல்லப்படுதோ, இவர் இருக்கிற இடத்துல அவர் இருப்பாரு, அவர் இருக்கிற இடத்துல இவர் நிச்சயமா இருப்பாரு. அந்த மாதிரி இங்க சோம்நாத்ல எப்படி சோமநாதர் முக்கியமோ அதே மாதிரி கிருஷ்ணருடைய முக்காவாசி அவருடைய இறுதி காலங்கள் ஃபுல்லா இந்த குஜராத்ல துவாரகாவிலையும் சோம்நாத்லயும் தான் இருக்கு. பஞ்ச துவாரகால முக்தி துவாரகா வந்து சோம்நாத்ல தான் இருக்கு. எங்க கிருஷ்ண பரமாத்மாவுடைய கால்ல வேடன் வந்து அம்பு விட்டாரோ அந்த இடமும் இந்த சோம்நாத்ல தான் இருக்கு. கிருஷ்ணருடைய உயிர் பிரிஞ்ச இடமும் இந்த சோம்நாத்ல தான் இருக்கு. இது எல்லாத்தையும் இந்த மார்கழி மாதம் கண்ணனுடைய அனுகிரகத்திலையும் மகாதேவோடைய அனுகிரகத்திலையும் கண் குளிர தரிசனம் பண்ணிட்டே இருக்கோம். ஐயா வணக்கம், உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க, சோம்நாதருடைய அனுபவம்.
ஆ சோமநாதர் அஷ்ட ஜோதிலிங்கத்தில் ஒன்று ஒரு காந்த ஈர்ப்பு சக்தியாட்டம் இழுக்குது.
ம் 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 ம்
அதுக்கு காரணம் நீங்கள் சொன்ன அப்படியே அந்த ஃபோன்லாம் இல்லாததான்.
ம் ஆ
ஃபோன் இருந்ததுன்னா நம்ம மனம் அலைவாயும்,
ம்.
ம்
எடுக்க சொல்ல வேடிக்கை பார்க்க சொல்ல இன்னொருத்தர் பண்ணான்னா நம்ம டிஸ்டர்பாக இருக்கும்.
ம் ம்
எந்த வித டிஸ்டர்ப் இல்லாமல் சோமநாதர் நல்லா தரிசனம் பண்ணோம், சந்தோஷம்.
ம் மனசோட மனசா அவரோட போய்.
ஆமாம், அதே மாதிரி நீங்களும் எந்த கோயிலுமே கிடையாது இந்த மாதிரி ஒரு ஃபோனோட கனெக்ஷன் கட் பண்ணுறது.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இங்கே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்க வேண்டிய இடம், கண்குளிர பார்த்தோம்.
இது ஒரு இன்ஃபர்மேஷனாவே சொல்ற மாதிரி ஆயிடுச்சு பாத்தீங்களா? போன் இல்லாததுனால பர்சனலா நம்ம கனெக்ட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மை. 100% உண்மை.
ஹரஹர மகாதேவ்.
ஹர் ஹர் மகாதேவ்.
மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி.
என் ஆண்டவர் வா.
ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். அழகான மார்கழி மாத மாலை பொழுது.
ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆலயம் துவாரகா, முக்தி துவாரகா. நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கோபுர தரிசனம், கோடி பாவ விமோக்ஷனம். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப துவாரகால இருக்கோம் இப்போ நம்ம. ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. பின்னாடி நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆலயம் துவாரகா ஆலயம். துவாரகாக்கு வந்திருக்கோம். அதாவது கிருஷ்ணர் இருக்கக்கூடிய எல்லா ஆலயமுமே நீங்க வந்து ஜெகநாத் பூரியா எடுத்துக்கோங்க, பிருந்தாவனா எடுத்துக்கோங்க, எல்லா இடத்துக்கும் கூட்டத்துக்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. கூட்டம்னா வந்து அதை வந்து சாதாரணமா சொல்லிட முடியாது. அந்த கூட்டத்தை அடிச்சு பிடிச்சிக்கிட்டு தான் போய் எல்லாருமே போய் பகவானை போய் தரிசனம் பண்ணுவாங்க. பின்னாடி பாருங்க, சரியான கூட்டம். ஒரு பண்டா அரேஞ்ச் பண்ணி போய் முன்னாடி போய் தரிசனம் பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த மார்கழி மாதத்தன்னைக்கு வந்து மாதவனை தரிசனம் பண்ணது அத்தனை மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. கோயிலுக்கு பின்னாடியே கோமதி நதி வந்து இந்த கடல்ல கறக்கிற ஒரு இடத்தையும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இந்த துவாரகா வந்து முக்தி தரும் கஷேத்திரங்கள்ல 7 முக்தி தரும் கஷேத்திரங்கள்ல துவாரகாவும் ஒண்ணு. பகவானுடைய அனுகிரகத்துல எல்லா முக்தி தரும் கஷேத்திரங்களையும் பார்த்தாச்சு. துவாரகா மட்டும்தான் பெண்டிங்ல இருந்தது, எல்லாத்தையும் தரிசனம் பண்ணியாச்சு. 12 ஜோதிர்லிங்க யாத்திரையிலும் நாகேஸ்வரை பார்த்துட்டோம்னா 12 ஜோதிர்லிங்க யாத்திரையும் சம்பூர்ணமாக போகுது. அது மட்டும் இல்லாம படா சார்தாம்ல இந்த துவாரகாவும் வரும். படா சார்தாம்ல வந்து உங்களுக்கு துவாரகா, புரி, ராமேஸ்வரம், பத்ரிநாத் இதெல்லாம் வரும். ஸோ படா சார்தாமும் கவர் பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கு. நாளைக்கு போய் பேட் துவாரகா தரிசனம் பண்ண போறோம். இங்க இந்த இடத்துல இருந்து கிருஷ்ணர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கும் இங்க வந்து நாங்க பிரார்த்தனை பண்ண புண்ணியம் கிடைக்கட்டும். ஹரே கிருஷ்ணா.